வணக்கம். விக்கி கீர்த்தி 1346 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. குட் ஈவினிங் சார், உங்கள் வீடியோஸ்லாம் நான் டெய்லியும் ஃபாலோ பண்ணுறேன் சார். உங்களால் தான் நான் கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி கற்றுக்கிட்டோம். You are my inspiration sir. எனக்கு ஏஜ் 28, எனக்கு 50 வயசுக்குள்ளே 5 கோடி ரூபா சேர்க்கணுன்னா எந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அண்ட் எவ்வளவு பண்ணணும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ thanks for appreciation. ஏன்னா ரொம்ப சில பேர் தான் வந்து நம்மளுடைய வீடியோவை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. நிறைய பேர் புரிஞ்சிக்காதவங்க வந்து திட்டுறாங்க. திட்டுறதுனால எனக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. திட்டுறவங்க தான் வந்து திட்டுறதுனால பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்காங்க. எனிஹோ, இப்போ வந்து அவருக்கு 28 வயசு ஆகுது. 50 வயசில் வந்து அவருக்கு 5 கோடி ரூபா வேணும் அப்படின்ட்டு இருக்கார். இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய 50 வயசுக்கும் 28 வயசுக்கும் இடைப்பட்ட காலம் வந்து 22 வருஷம். இந்த 22 வருஷம் அவர் வந்து மாதம் மாதம் 25,000 ருபீஸ் சேவ் பண்ணார்னா at the rate of 15% வந்து you can achieve 5.18 crores வந்து அச்சீவ் பண்ணிடலாம். அதாவது அவருடைய டார்கெட் 5 க்ரோஸை அச்சீவ் பண்ணிடலாம். சப்போஸ் வந்து சார் நான் என்னால் 25,000 ரூபாலாம் என்னால் போட முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணார்னா இந்த வருஷம் 16,000 ரூபா மாதம் மாதம். நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா 1,500 ருபீஸ் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து 16,000க்கு பதிலாக 17,500. அடுத்த வருஷம் வந்து பார்த்தோன்னா 19,000 ரூபா. அடுத்த வருஷம் 20,500. இப்படி 1,500 1,500 ஏற்றிட்டு போனாலும் அதுவும் இந்த நெக்ஸ்ட்டு 22 இயர்ஸில் வந்து 4.98 ரஃப்லி அபவுட் 5 crores achieve பண்ணிடலாம். அதனால் 25,000 ருபீஸ் எய்தர் 25,000 ருபீஸ் கன்சிஸ்டண்ட்டாக போடுங்க, அல்லது 16,000 போட்டுட்டு அதுக்கப்புறமா எவ்ரி இயர் 1,500 நீங்கள் டாப்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 5 crores achieve பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில். நெக்ஸ்ட் கொஷின், சிந்தனை -சை -ஜாவிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. Please tell about Sharia fund அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த ஷரையா ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து மெயின்லி இஸ்லாம் கம்யூனிட்டி அவங்க வந்து இந்த பர்டிகுலர் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுடைய மத நம்பிக்கையில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னதுன்னா, நாங்கள் வந்து வட்டிக்கு நாங்கள் வந்து பணத்தை கொடுக்க மாட்டோம், அதனால் நாங்கள் பேங்க்கில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி வந்து ஒரு சிகரெட், தண்ணி இந்த மாதிரியான பொருள்லாம் விற்கக்கூடிய கம்பெனியில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லாத கம்பெனியை வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதுக்கு தான் வந்து ஷரையா இண்டெக்ஸ்னு பேர். அதில் வந்து டாரஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் எத்திக்கல் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. டாட்டாவில் வந்து ஒரு எத்திக்கல் ஃபண்டுன்னு இருக்குது. இதெல்லாம் ரஃப்லி அபவுட் 15 வருஷத்துக்கு மேலே இது வந்து ஓல்டான ஃபண்டு. அதை தவிர இப்போதைக்கு ஒரு ETF வந்து நிப்பானில் இருக்குது. So if you are a If you are very particular about Sharia compliant and உங்கள் ரிலீஜனில் அதுதான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அது பண்ணலாம். இன்ஃபேக்ட் லாஸ்ட்டு 10 இயர் வந்து பார்த்தோன்னா இந்த ஷரியா கம்ப்ளைண்ட் ஃபண்ட் டாடா சில ஸ்டாரஸ் வந்து 15% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. So compared to other funds வந்து relatively lesser, but it is also not a bad choice. If you are very particular about Sharia, டெஃபினட்டாக நீங்கள் வந்து டாரஸ் ஆர் டாடா எத்திக்கல் ஃபண்ட்ஸில் தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். மனோகர் G80 அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, SIP தொடங்கிய பின்னர் 6 மாதம் போடலை, இப்போது மீண்டும் போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி, SIP பொறுத்தவரை என்னென்னா, நீங்கள் தொடங்குனீங்க, போட முடியல, இப்போ போட முடியும்னா போட்டுட்டு வாங்க. ஒரு 3 மாதமோ 4 மாதமோ கழிச்சு உங்களால் போட முடியலைன்னா நிறுத்திங்க, திருப்பி போடுங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் போடும்போது அந்த எவ்ரி மந்த் வாங்கக்கூடிய யூனிட் வந்து அந்த பர்டிகுலர் ஃபண்டில் இருக்கும். அது வந்து மார்க்கெட்டுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸுக்கு மேலே கீழே போயிட்டுருக்கும். ஸோ அதோடைய க்ரோத் வந்து டெஃபினட்டாக இருக்கும். ஸோ நார்மலி SIP போட்டிங்கன்னா, SIPனா என்ன, it creates a discipline. நம்ம வந்து 100 ரூபா சம்பாதிக்கிறோன்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா நம்மளோடது இல்லை அப்படின்னு எடுத்து வச்சாதான் அந்த க்ரோத் பார்ட்டே பார்க்க முடியும். அதனால் நீங்கள் வந்து ரெகுலராக போடுறதுக்கு பாருங்கள். சப்போஸ் போட முடியல அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். திருப்பி எப்போ போட முடியுமோ அப்போ தாராளமாக போடலாம். அப்பு அப்பு -ZV6CY அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Gold mutual fund investment sir detail அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நான் மியூச்சுவல் ஃபண்ட் பக்கமே போகல சார், நான் வந்து ஆல்ரெடி I am trading, நான் வந்து ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் கோல்டில் ETF ஃபண்ட்ஸுன்னு இருக்குது. ஓகேங்களா? எப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டாக்கும் வந்து ஒவ்வொரு நாளும் காலையிலேருந்து ஈவினிங் வரையும் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும், அதே மாதிரி இங்கே வந்து கோல்டு உடைய ப்ரைஸ் வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். இதுக்கு பேர் கோல்டு ETF fund அப்படின்னு சொல்லிட்டு. சார் எனக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட்லாம் எனக்கு கிடையாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் தான் நான் இவ்வளோ நாளாக போட்டுட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கோல்டு ஃபண்டுன்னு இருக்குது. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து நார்மலாக எப்படி வந்து அந்த ஃபண்டில் வந்து அண்டர்லைங் அசெட்ஸில் வந்து ஒவ்வொரு ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இங்கே வந்து கோல்டை வந்து வாங்குறாங்க. ஸோ இங்கே வந்து கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட்டு வேணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ யார் யாரெல்லாம் வாங்கணுமோ வாங்கலாம். இங்கே கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் you can invest as minimum as 500 rupees கூட நீங்கள் மந்த் ஆன் மந்த் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
10 வருஷம் பணம்னா நீங்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்கு வாங்க. சப்போஸ் ஒரு வருஷம் 2 வருஷம் தான் வச்சுருக்கணும்னா தயவு செஞ்சு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் வராதீங்க. நீங்கள் ஒரு ரூபா 20% ரிட்டர்ன்ஸ் 20 வருஷத்துக்கு ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா 40 ரூபா கிடைக்கும். அதே ஒரு ரூபா 15 வருஷம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா தான் வரும். அதே ஒரு ரூபா அதே 20% ரிட்டர்ன்ஸ் 10 வருஷம் தான் வச்சிருந்தீங்கன்னா 7 ரூபா தான் கிடைக்கும். அதே ஒரு ரூபா 20% 5 வருஷம் தான் வச்சிருந்தீங்கன்னா 3 ரூபா இல்லை 3 4 ரூபா தான் வரும். நீங்கள் ஈவன் PPF 7.1% நீங்கள் PPF இன்னைக்கு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் 11 வருஷம் PPF போட்டுட்டே வந்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா போட்டுட்டே வந்தீங்கன்னா 12வது வருஷத்துலேருந்து அதில் வர இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா வரும். Again time value of money.
முதல்ல நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, எல்ஐசிங்கிறது ஒரு காப்பீடு. காப்பீடு என்றைக்கும் முதலீடு ஆகாது. Insurance is for protection. இன்சூரன்ஸை நம்ம முதலீடாக பார்க்கவே கூடாது. கடைசி 20 வருஷத்தில் 30 வருஷத்தில் உங்கள் தாத்தா காலத்தில் அப்பா காலத்தில் யாரும் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கி யாரும் பணக்காரனானது. அந்த மாதிரி உங்களுக்கு பயம் என்றைக்கும் தேவை கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் உங்கள் பணத்தை யாருமே எடுத்துகிட்டு போக முடியாது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் சரியாக வச்சுக்கணும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் வரும். கடைசி 20 வருஷத்தில் 20% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு நினச்சிட்டு தயவு செஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கம் வராதீங்க. காம்பவுண்டிங்கை நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ 1 ரூபா மாதம் முதலீடு பண்ணுறீங்க, ஒரு வருஷத்துக்கு 12 ரூபா முதலீடு பண்ணியிருப்பீங்க. 100 வருஷம் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. அப்போ எவ்வளோ பண்ணியிருப்பீங்க? நீங்கள் போட்ட முதலீடு 1200 ரூபா. 101வது வருஷத்தில் உங்களுடைய நீங்கள் போட்ட 1200 ரூபா என்னவா இருக்கும்? மாதம் மாதம் 1 ரூபா தான் போடுறீங்க.
நான் ஒரு 2 லட்சம் 3 லட்சம்.
2 லட்சம், more than 1 lakh, maybe 2 lakhs I will take, 3 lakhs, 3 lakhs, 24 கோடி இருக்கும். 24 crores it will be.
ET தமிழுக்கு ரொம்ப thanks.
Thanks to ET Tamil.
So thank you ET Tamil.
வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ET Tamil சேனலுக்கு நான் எனக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரேஞ்ச் பண்ண கொடுத்த ET Tamil சேனலுக்கு thanks. இந்த வாய்ப்புக்கும் மிக்க நன்றி.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.